மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன வேலை பார்க்க போறோம்னா, நம்ம ஃப்ரெஷ் வாட்டர் ஜெனரேட்டர்ல உள்ள கண்டென்சரை கிளீன் பண்ண போறோம். கப்பல் வீடியோ கண்டினியூஸா பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனல் கப்பல் மாலுமி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க சப்போர்ட்ல தான் இந்த சேனல் ஓடுது, பாத்துக்கோங்க ஐயா. சரியா? இந்த ஃப்ரெஷ் வாட்டர் ஜெனரேட்டர் இதுல வந்து நம்ம என்னன்னா இப்போ கண்டென்சர் வந்து ஓபன் பண்ணணும். இது ஒரு சைடு, அப்புறம் இன்னொரு சைடு வந்து ஓபன் பண்ணணும். இது கண்டென்சரோட இன்லெட்டு, அதாவது கூலிங் சீ வாட்டர் உள்ள வர்ற இடம் வந்து இதுக்குள்ள போய் தான் ஆவியாகி தண்ணியை வந்து கூல் பண்ணி நமக்கு ஃப்ரெஷ் வாட்டரா தரும். அது டைரக்டா ஆனா இந்த பைப் வழியா பம்புக்கு போய் டேங்குக்கு போய் சேர்ந்துருவான். சரியா? உண்மையிலே சொல்றேனே, இந்த வேலை பார்த்து பார்த்து ஃப்ளோர் அப்பதான் க்ளீன் பண்ணியிருப்போம், மறு வேலை ஃப்ளோர் அப்பதான் க்ளீன் பண்ணியிருப்போம், மறு வேலை. எத்தனை நேரம்பா ஃப்ளோரை க்ளீன் பண்றது? முடியலையாப்பா. பாத்துக்கங்கப்பா, மறு நேரம் நேத்தா க்ளீன் பண்ணி போட்டிருக்கு.